வெளிச்சம், போதகசிட்சையே ஜீவ வழி. இதெல்லாம் சேர்ந்து வாசிப்போமா? கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதகசிட்சையே ஜீவ வழி. ஹா, என்ன வசனம் இங்க இருக்குதுங்க, வெளிச்சம். அதனால தான் இது போதிக்கப்படணும். எல்லா சபைகளிலும் இந்த வசனம் போதிக்கப்படணும். எல்லாத்த குறித்த ஞானமும் இதிலிருந்து போதிக்கப்படணும். எல்லா விதமான சப்ஜெக்டும் போதகர்கள் வசனத்தின் அடிப்படையில் போதிக்கணும். குடும்பத்தை பற்றி, வேலையை பற்றி, ஆவிக்குரிய வாழ்க்கையை பற்றி, தேவனை பற்றி, நம்ம பற்றி, எல்லாத்த பற்றியும். நான் நினைக்கிறேன், போதகர் என்பது சபையில் ஒரு போதகராக இருக்கிறவர் வந்து எல்லாத்த பற்றியும் போதிக்கக்கூடியவராக இருக்கணும். ஐடியலி ஜனங்க எப்படி இருக்கணும்? இந்த போதனையை கேட்க விரும்புகிற ஒரு ஜனமாக இருக்கணும். ஆனால் நிறைய தடவை அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. இப்போ நம்ம சபையை சொல்ல, பொதுவாக சொல்கிறேன், கிறிஸ்தவத்தில் போதகர்களும் எல்லா விதமான காரியங்களும் போதிக்கக்கூடிய நிலையில் இல்லை. ஜனங்களும் போதனையை கேட்கிற விரும்புகிற நிலையில் ஒன்றும் இல்லை. எத்தனையோ கிறிஸ்தவங்க வந்து போதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. சபைக்கு போனோமா, ஆராய்ச்சோமா, ஏதோ ரெண்டு பாட்டு பாடினோமா, கம்யூன் எடுத்தோமா, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு சில வார்த்தைகள் முடிஞ்சதா முடிக்க வேண்டியதானே, அதுக்கு மேலே என்னத்துக்குன்னு நினைக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன பெரிய போதனை? கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதகசிட்சையே ஜீவ வழி. அப்போ போதகர் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை குறித்த அறிவு ஞானம் போதகருக்கு இருக்கணும். ரொம்ப கஷ்டம் அதுவே. அதுக்கப்புறம் ஜனங்க அதை விரும்பணும். ஆனால் இது ரெண்டும் இருக்கும் இடத்தில் அற்புதமான காரியங்கள் நடக்கும். இப்போ உங்க ஞானத்தில் வளரணுமா? ஜெபிச்சிட்டீங்க, அடுத்து என்ன பண்ணணும்? எந்த ஏரியாவில் நீங்கள் ஞானத்தில் வளரணுமோ அந்த ஏரியாவை குறித்த போதனையை கேட்கணும். அந்த ஏரியாவை குறித்த போதனையை கேட்கணும். அந்த ஏரியாவை குறித்த போதனை பெருசாக இல்லையா, உங்கள் போதகர்கிட்ட போய் நீங்கள் கேட்கலாம், இதை பற்றி கொஞ்சம் போதிங்களேன். நம்ம சபையில் கடந்த எத்தனையோ ஆண்டுகளாய் நம்முடைய தலைமை போதகர்கள் பாஸ்டர் சாம் கீழே நீங்கள் எவ்வளோ போதனை கேட்டிருக்கிறீங்க, எவ்வளோ சப்ஜெக்டு, எல்லா சப்ஜெக்டும் பேசியிருக்கிறாங்க. முதல்ல அவங்க போதிச்சதை கேட்டு பாருங்க. வேலையை பற்றி, குடும்பத்தை பற்றி, எல்லா சப்ஜெக்டை பற்றியும் நம்ம சபையில் போதனை வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவே எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? அது எவ்வளோ பெரிய பாக்கியம் நீங்கள் உணர்றீங்களான்னு தெரில. அப்போ கேளுங்க.